அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் ஆற்றுப்படை நூல்கள் வரிசையில் திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படை 317 அடிகள் கொண்டது. முருகு, புலவராற்றுப்படை என வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. அருணகிரியார், சிவப்பிரகாசர், அந்தககவி வீரராகவர் முதலியோர் இதன் பக்தி சுவையை பாராட்டுவர். இது 11ஆம் சைவத் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. இதன் திணை பாடாண் திணை, துறை ஆற்றுப்படுத்துதல். முருகாற்றுப்படை என்னும் தொடருக்கு வீடு பெறுதற்கு இரவலனை வீடு பெற்றோனொருவன் முருகனிடத்தே ஆற்றுப்படுத்துவதாக அமைந்தது என்பார் நச்சினார்க்கினியர். புராணச் செய்திகள் மிகுந்தும் பக்தி இலக்கியப் பான்மை மிக்கும் நிற்றலால் இது கி. பி. 300க்குப் பிற்பட்டது என்பர். கடவுள் வாழ்த்து எனக் கருதும்படி இது பத்துப்பாட்டின் முதலில் வைக்கப்பட்டுள்ளது. பூதத்திடமிருந்து தம்மை விடுவிக்குமாறு வேண்டிய பாடிய பாடலை திருமுருகாற்றுப்படை என்பர். முதற்பகுதி திருப்பரங்குன்ற இயற்கை வள, முருகனின் உருவம், சூர மகளிர் செயல்கள், சூரபதுமன் அழிதல், மதுரையின் மாண்பு சொல்லப்படுகிறது. இரண்டாம் பகுதியில் முருகனின் யானை ஆறு முகமும் 12 கைகளும் சீரலை வாயில் எழுந்தருளியுள்ளமை பற்றி சொல்லப்படுகிறது. மூன்றாம் பகுதியானது முனிவர் ஒழுக்கம், மகளிர் அழகு, பழனியின் தோற்றம் பற்றி பேசப்படுகிறது. நான்காம் பகுதி அந்தணர் இயல்பு, வழிபடும் முறை, திருவேரக அதாவது சுவாமிமலையினுடைய அழகு பேசப்படுகிறது. ஐந்தாம் பகுதியில் குறவர் வாழ்வு, குரவைக்கூத்து ஆடும் மகளிர் இயல்பு, முருகனின் அணி, உடை, அருஞ்செயல், குன்று தோறாடல் ஆகியன சுட்டப்படுகிறது. ஆறாம் பகுதியில் தவநெறி, முருகன் அருளும் தன்மை, அருவியின் சிறப்பு, பழமுதிர்ச்சோலை போன்றன பேசப்படுகிறது. இஃது இயற்கை காப்பியமாகவும் பக்தி பனுவலாகவும் தெய்வங்கள், திருவிழாக்கள், நாகரிகம் போன்றவை கூறும் சமூக களமாகவும் விளங்குகிறது. உலகம் உவப்ப வளநேர்பு திரிதரு பலர்புகழ் ஞாயிறு கடற்காண்டு ஆங்கே என திருமுருகாற்றுப்படை தொடங்குகிறது. பழமுதிர்ச்சோலை மலைக் கிழவோனே என திருமுருகாற்றுப்படை முடிவு பெறுகிறது. திருமுருகாற்றுப்படை பற்றிய செவிவழிச் செய்தி ஒன்று உள்ளது. கர்முகி என்னும் பூதம் புடைத்து உண்ணும் ஆசையால் நக்கீரரை ஓரிடத்தில் அடைத்து வைத்தது. அச்சிறையிலிருந்து தன்னை மீட்க வேண்டி முருகனை நினைத்து நக்கீரர் திருமுருகாற்றுப்படை பாடினார் என்பர். முருகன் அருளால் நக்கீரர் பூதத்தின் சிறையிலிருந்து மீட்கப்பட்டார். இதுவே அந்த செவிவழிச் செய்தி. திருமுருகாற்றுப்படையின் உருவம். பொருள் ஆற்றுப்படை. திணை புறத்திணை. பாவகை ஆசிரியப்பா. அடி எல்லை 317 வரிகள். பாடியவர் நக்கீரர். பாட்டுடைத் தலைவன் முருகன். நச்சினார்க்கினியர் உரை, பரிமேலழகர் உரை, உரையாசிரியர்கள் உரை, இரண்டு பழைய உரைகள் உள்ளன.
கவிபெருமாள் மற்றும் தெய்வசிகாமணி கவுண்டர் கண்டெடுத்தவை, பரிதிக் குறிப்புரை போன்றன உரைநூல்களாக திருமுருகாற்றுப்படைக்கு உள்ளன. திருமுருகாற்றுப்படையினுடைய மரபு குறிப்பு. திருமுருகாற்றுப்படையின் தொடக்க ரெண்டு வரிகள், கடைசி ரெண்டு வரிகளும் புகழ்பெற்றவை. உலகம் உவப்ப என்பது தொடக்கம். இழுமென இழிதரும் அருவி பழமுதிர் சோலை மலைக்கிழவோனே என்பது நிறைவு. திரு ஆவினன்குடி மலையில் தவம் புரியும் முனிவர்கள் பல நாட்கள் நோன்பிருந்தனர். அதனால் அவரது மார்பின் எலும்புகள் வெளியே தெரிந்தன. முனிவர்கள் நடந்தால் எலும்பு எழுந்து இயங்குவது போல் இருந்தது என்கிறது திருமுருகாற்றுப்படை. மற்றும் சைவர்கள் திருமுருகாற்றுப்படையை நாள்தோறும் ஓதும் மந்திர நூலாக போற்றுகின்றனர். இதை நக்கீரரும் தம்முடைய குறிப்புகளில் கூறியுள்ளார். திருமுருகாற்றுப்படையின் சிறப்பு கருதி சைவ திருமுறைகள் 11ஆம் திருமுறையில் வைத்து எண்ணப்படுகிறது. ஒப்பற்ற இறைவனே, உன்னை வணங்குபவருக்கு கிடைத்தற்கரிய பரிசிலை நல்குவாயா என்பது சிறப்புக்குரிய பகுதியாக இங்கு பார்க்கப்படுகிறது. ஒரு நீ ஆகித் தோன்ற விழுமிய பெறலாகும் பரிசில் நல்குமதி என்கிறார் நக்கீரர். பத்துப்பாட்டு நூல்கள் வரிசையில் மீண்டும் அடுத்த நூலை நாளை காண்போம். நன்றி, வணக்கம். நம் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.